வணக்கம். இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ரகசிய வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு தனியாக ஒரு மனை, அந்த மனையில் நல்லா மஞ்சள் குங்குமம் தடவிட்டு தாமரையில் கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு தாம்பூலம் வச்சுட்டு பச்சரிசி நல்லா பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே மருதாணி இலை போடணும். அது இனிமே தான் நான் காமிப்பேன், முதல்ல மறந்துட்டேன். இந்த ரகசிய திரி அஞ்சு திரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சு திரி, மருதாணி திரி, வெள்ளருக்கு திரி, தாமரைத்தண்டு திரி, வாழைத்தண்டு திரி. மொத்தம் இந்த அஞ்சு திரி இருக்குது. இதில் வெள்ளருக்கன் திரி இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது நான் இந்த பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து பிரிச்சுக்கிறலாம், சின்ன சின்னதாக நம்ம பிரித்து அதை பஞ்சு திரியோடு சேர்த்து நம்ம இந்த மாதிரி முறுக்கி வச்சிட்டோன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தாமரைத்தண்டு திரியும் அதே மாதிரி தான் ரொம்ப லேசாக இருக்கும். அதையும் பஞ்சு திரியோடு சேர்த்து நல்லா திருகி கையிலேயே நல்லா அந்த மாதிரி நசுக்கி திருகிக்கிறணும். இது பார்த்திங்கன்னா மருதாணி திரி. இது என்ன மருதாணி திரின்னு பார்க்குறீங்களா? அதாவது நார்மலான பஞ்சு திரியை மருதாணி அரைச்சி அந்த சாறில் நல்லா நனைச்சி நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறலாம். அதுக்கு பிறகு அஞ்சு திரியையுமே எடுத்து வச்சுருங்க. இப்போ தான் நான் மருதாணியவே வைக்கிறேன், ஏன்னா முதல்ல நான் மறந்துட்டே பக்கத்தில் இருந்ததை அதுக்கு பிறகு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது மண் விளக்கு தான் அஞ்சு முகம் வச்சு குத்து விளக்கு மாடலில் எனக்கு கிடைச்சது. இதில் தான் நான் மாதம் மாதம் பூஜையை பண்ணுவேன். ஏன்னா நம்ம வெண்கலத்தில் பண்ணுறதை விட இந்த மாதிரி மண் அகலில் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம அந்த விளக்கில் நெய் ஊற்றி அஞ்சு திரியையுமே போட்டுட்டு கிழக்க இருந்து வடக்க நம்ம விளக்கு திரியை ஏற்றணும், அந்த தீபத்தை ஏற்றணும். அதாவது நல்ல திசையில் ஆரம்பித்து நல்ல திசையில் முடிக்கணும். அதுதான் இந்த தீபத்தை ஏற்றுறதோட ஒரு முறையே. கிழக்க ஏற்றிட்டு அப்படியே ரவுண்டாக வந்து முடிக்கும்போது வடக்க வந்து முடிக்கணும். அதுக்கு பிறகு தூபம் தீபம் எல்லாத்தையுமே நம்ம ஆராதனை பண்ணி முடிச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச அர்ச்சனைகள், அதாவது அர்ச்சதையிலையும் பண்ணலாம், பூக்கள்லையும் பண்ணலாம், குங்குமத்திலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பூக்களால் தான் நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி சொல்லியிருக்கேன். இந்த பூஜை எதுக்கெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குடும்பம் சுபிக்ஷமாக சகல வளங்களையும் பெற்று நம்ம வாழ்கிறதுக்கு இந்த பூஜை முறையை நீங்கள் தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு துன்பத்தில் இருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த பூஜை முறை கண்டிப்பாக ஒன்றா ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எனக்கு என்னோட குருநாதராக ஒருத்தவங்க எனக்கு சொன்ன வழிபாடு தான். கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டு வருஷமாக இந்த பூஜையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ அத்தனை கோரிக்கையும் நம்ம அந்த மகாலட்சுமி தாயார்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச காரியம் கைகூடும்.
அது மட்டும் இல்லை, திருமண தடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கும், கடன் பிரச்சனை குறையும், வருமானம் உங்களுக்கு தொழில் நல்ல ஒரு லாபகரமாக நடக்கும். இந்த மாதிரி ஒரு அதி அற்புதமான ஒரு பூஜை. அது மட்டும் இல்லை, அஞ்சு திரி எது எதுக்குன்னு சொல்லிட்டு, பஞ்சு திரி சகல ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், தாமரை தண்டு திரி தடைகளை அகற்றும், மருதாணி திரி மகாலட்சுமிக்கு உகந்த திரியாகும், வாழைத்தண்டு கர்ம வினைகள் குறையும், வெள்ளருக்கு திரி துர்சக்திகள் விலகும். இதுதான் அந்த அஞ்சு திரியோட மகிமை. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.